அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயா எத்திராஜி பேசுகிறேன். இதற்கு முன்னுள்ள வீடியோவில் சிவாஜி கணேசன் நடித்திருந்த படங்களிலிருந்து ஆவில் தொடங்கும் படங்களில் 18 படங்களிலிருந்து பாடல்களை தொகுத்து அளித்திருக்கிறேன். நிறைய நண்பர்கள் பார்த்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வீடியோவை பார்க்காதவர்கள் பார்த்துவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். மிகவும் உங்களுக்கு பிடித்தமானதாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். இந்த வீடியோவில் ஆவில் தொடங்கும் 2 பாடல்களும், ஈயில் தொடங்கும் 6, 10 படங்களிலிருந்தும், ஊவில் தொடங்கும் 6 படங்களிலிருந்தும், ஊவில் தொடங்கும் 2 படங்களிலிருந்தும் மொத்தம் 20 படங்களிலிருந்து பாடல்களை போடலாம் என்று இருக்கின்றேன். தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க. அதுக்கப்புறம் புதுசாக பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அது மாதிரி உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு இதை ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவில் போய் ஒவ்வொரு பாடலாக பார்க்கலாம். ஆண்டவன் கட்டளை என்ற படத்திலிருந்து பாடலை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும். நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும்.
அடுத்து ஆலயமணி என்ற படத்திலிருந்து ஒரு பாடலை பார்க்கலாம்.
பாதி மனதில் தெய்வம் இருந்து பார்த்து கொண்டதடா, மீதி மனதில் மிருகம் இருந்து ஆட்டி வைத்ததடா.
இமயம் படத்திலிருந்து ஒரு பாடல்.
கண்ணிலே குடியிருந்து கருணை தரும் தெய்வம் ஒன்று குழந்தை என்று தனக்கு தந்தன்.
என்ற படத்திலிருந்து ஒரு பாடல்.
மாடப்புறாவோ இல்லை மஞ்சள் நிலாவோ, ரவிவர்மன் இனி வருவான்.
இரத்த திலகம் என்ற படத்தில் ஒரு பாடல்.
பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடித் திரிந்த பறவைகளே.
அடுத்து இருதுருவம் என்ற படத்தில் ஒரு பாடல்.
தேரு பார்க்க வந்திருக்கும் சித்திர பெண்ணே, உன்னை திருடி கொண்டு போகட்டுமா பத்தினி பெண்ணே, பத்தினி பெண்ணே.
திருமலர்கள் என்ற படத்திலிருந்து ஒரு பாடல்.
மாதவி பொன்மயிலாள் தோகை விரித்தாள், வண்ண மையிட்ட கண் மலர்ந்து தூது விடுத்தாள்.
இருவர் உள்ளம் படத்தில் ஒரு அற்புதமான பாடல்.
கண்ணெதிரே தோன்றினாள், கனிமுகத்தை காட்டினாள்.
அடுத்து இல்லற ஜோதி என்ற படத்தில் ஒரு பாடல்.
நினைவிலே பேதமில்லை, பிரிவென்றால் வாழ்வுமில்லை.
உத்தமபுத்திரன் படத்தில் 3 பாடல்கள்.
யாரடி நீ மோகினி ஊரடே என் கண்மணி ஆசை உள்ள ராணி மின்னல் ஒரு மாறி மண் மேலே கந்தியை போலே அண்ணன் நடை பயில கண்டேன் ஆசையினா. அமுதே அருங்கனியே.
உயர்ந்த மனிதன் என்ற படத்தில் ஒரு பாடல்.
அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பனே நண்பனே நண்பனே.
உத்தமன் என்ற படத்திலிருந்து ஒரு பாடல்.
காற்று வந்து ஆடையை தொட்டால் கைகள் தள்ளுமா?
உலகம் பலவிதம் என்ற படத்தில் ஒரு பாடல்.
ஆசை கனவே நீ வா, ஆசை கனவே நீ வா.
அடுத்து உனக்காக நான் என்ற படத்தில் ஒரு பாடல்.
மாலை கொண்டாலும் மறுநாள் வந்தாலும் நாளை உன்னோடு கழிப்பேன்.
அடுத்து ஊட்டி வரை உறவு என்ற படத்தில் ஒரு பாடல்.
பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேன் என்றது.
அடுத்து ஊரும் உறவும் என்ற படத்தில் சில காட்சிகள்.
எதுக்காக விழுந்தோம்? இந்த பாரு மாணிக்கம், உன் தம்பி எத்தனை வருஷம் வேணும்னாலும் படிக்கட்டும், அதுக்கு உண்டான செலவை உன்னோட சேர்ந்து இந்த ஊரே ஏத்துக்கும்.
யாரோ ஒரு பொண்ணு கூட சுத்திக்கிட்டு இருக்கியா? ஊருக்கு தகவல் வந்திருக்கு.
அங்க போனீங்கன்னா உங்களுக்கே புரியும்.
ஏய், யார் நீ?
என் பேர் ஏ இல்லம்மா, மாணிக்கம். என் தம்பி இங்க இருக்காரா, அவரை கூப்பிடுறீங்களா? ஏம்மா, நம்ம வீட்டுல புதுசா யாராவது வேலைக்கு சேர்ந்திருக்காங்களா?
நோ டாடி, எல்லாரும் பழைய வேலைக்காரங்க தான்.
அப்படியா? அப்போ உன் தம்பி நிச்சயமா இங்க இருக்க முடியாதுப்பா. ஐயா, என்ன பார்த்து என் தம்பியை எடப்படாதீங்க.
இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு உங்களுக்கு நன்றி சொல்லிக் கொள்கிறேன். இதற்கு முன்னாடி உள்ள வீடியோவில் 18 படங்கள் போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் டோட்டலாக 35 படத்தில் அந்த பாடல் போட்டிருக்கேன். அதில் 2 படத்தில் மட்டும் பாட்டு சரியாக கிடைக்கல. அதனால் தொடர்ந்து பாருங்கள். சிவாஜி நடித்த அத்தனை படத்தில் இருந்தும் பாடல்களை போடலாம் என்று இருக்கின்றேன். ஒவ்வொரு வீடியோவிலும் ஒவ்வொரு பாடல்கள் தொகுத்து அனைத்து படங்களிலிருந்தும் பாடலை போட இருக்கின்றேன். தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி. அடுத்த வீடியோ சந்திப்போம்.